நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் பார்த்திங்கன்னா ஃபேமஸ்ஸு, நம்ம நாட்டுக்கோழி சந்தையும் ஃபேமஸுங்க. கோழி வாங்கணும் விற்கணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் பார்த்திங்கன்னா சேவலும் இருக்குது, விடையும் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 450 500 வரைக்கும் நம்மக்கிட்ட எடுத்துக்கிறாங்க. நம்மக்கிட்டனா காடு சைட்லேருந்து கொண்டு வரங்கிட்ட வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா கோழியோட சைஸை பொறுத்துங்க 450 டு 500 550 ரூபா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ சைஸில் இருந்துச்சுன்னா 550 500 வரைக்கும் எடுத்துக்கிறாங்க சேவல்லாம். விடையெல்லாம் பார்த்திங்கன்னா 450 480 470 500 520 இது மாதிரி விலையில எடுத்துக்கிறாங்க. சேவல் விற்கணும்னா நம்ம சந்தைக்கு கொண்டு வந்தால் விற்றுக்கலாம். நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க நிறையா வராங்க, கசாப்பு கடைக்காரரும் நிறையா வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு கோழி அதிகமாக வருதுங்க காட்டு சைட்லேருந்து. நம்ம கோழி வாங்கணும், கறிக்காக வாங்கணும், இல்லை வளர்த்துறதுக்காக வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே நம்ம எடுத்துக்கலாங்க. பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழி நிறையா வருதுங்க. அதில் பார்த்திங்கன்னா கிராஸும் இருக்குது. நம்மளுக்கு சேவல் வளர்த்துறதுக்கு வேணும், இல்லை விடை வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவலாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. கட்டு சேவலும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், நல்லா சண்டை லைன் வச்சு கோழினாலும் எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விலையும் இருக்குது. விலையெல்லாம் பார்த்திங்கன்னா 450 470 இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாக வேணும் வாங்கணும் அப்படின்னா நம்ம வியாபாரிகிட்ட வாங்கினோம்னா 600 ரூபாய் சொல்லுவாங்க. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா விலைக்கு நம்ம சந்தையில் விற்கிறாங்க. நம்ம கறிக்காக வேணுங்கிற நண்பர்கள் காலையில் நேரமாக ஒரு 7 மணி 6 மணிக்கு வந்தோம்னா காட்டு சைட்லேருந்து கொண்டு வந்த வியாபாரிகிட்ட அவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. 500 ரூபா விலைக்கு கூட எடுத்துக்கலாம். நம்ம வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 100 லாபம் வச்சு தான் கொடுக்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வளர்த்துறதுக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா கோழியில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து வளர்த்துறதுக்காக வாங்குறதுக்கு நிறையா வராங்க. இப்போ ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட வந்து பார்த்திங்கன்னா மவுஸ் அதிகமாகிட்டே போகுது. கட்டு சேவலாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக அந்த இருந்தாலும் சரிங்க. கோழி வாங்கணும்னு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விடை சேவல் குஞ்சு இதை மாதிரி வாங்கணும்னு சொல்லி நிறையா நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வராங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே நம்மளை தரமான கோழிலாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா காட்டு சைட்லேருந்து வளர்த்துறதுங்களாம் பார்த்திங்கன்னா நிறையா கோழி வருங்க. கன்னி விடை அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை ஒரு அவையும் வச்சது 2 அவையும் வச்சதெல்லாம் கூட எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்த பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா விடைங்க. நம்ம வளர்த்துறதுக்கு நல்ல தரமான எல்லாம் கன்னி விடையாகவே இருக்குது. நம்ம வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. கிலோவெலாம் பார்த்திங்கன்னா 450 500 விலைக்கு சொல்கிறாங்க. வியாபாரிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா சொல்கிறாங்க. நம்ம காட்டு சைட்லேருந்து கொண்டு வரோம் பார்த்திங்கன்னா ஒரு 450 500 வாக்கில் எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ப்பு கோழி குஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் இருந்தாலும் அதெல்லாம் பீஸ் கணக்கில் கொடுக்குறாங்க. 450 500 மாதிரி கொடுக்குறாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடைங்க, விடை இருக்குது, சேவலும் இருக்குது. நம்ம வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே சேவல்லாம் பார்த்து விடையெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி விடையும் இருக்குதுங்க, முட்டை கோழியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எடை வெட்டு கோழி நிறையா இருக்குதுங்க. பார்த்து நம்ம எந்த கோழி வேணுங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கின்னி கோழி, கடக்நாத்து, வான்கோழி, வாத்து, புறா, இது மாதிரி எல்லா வகையான பறவைகளும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருது. நம்மளுக்கு எது மாதிரி வேணுங்கன்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து போய் எடுத்துக்கலாங்க. சண்டை சேவலாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக வளர்த்துற சேவலாக இருந்தாலும் சரிங்க, நம்ம சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டு சைடுலேருந்து தான் அதிகமாக கோழி கொண்டு வராங்க. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சந்தையிலே வியாபாரிகிட்ட கொடுக்கணும், நம்ம சந்தையிலே போய் விற்றுடலான்னு கோழி நிறையா நண்பர்கள் வந்து கொண்டு வராங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்ககிட்டையும் கோழி எடுத்துக்கலாங்க. வியாபாரியாக இருந்தால் ஒரு 500 1000 முன்ன பின்ன விலை சொல்லுவாங்க. நம்ம காட்டு சைட்லேருந்து கொண்டு வர காட்டு கோழிக்காரர்கிட்டயே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதோ முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பியூர் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுவடையும் இருக்குது, பெருவடையும் இருக்குது. பார்த்திங்கன்னா சண்டை ரகமும் இருக்குது. சண்டை ரகமான கோழின்னு நிறையா இருக்குது. நம்மளுக்கு எது மாதிரி வேணும், கறிக்காக வளர்த்துறோம் இல்லை சண்டைக்காக வளர்த்துறோம்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் வருதுங்க. கட்டு சேவலும் பார்த்திங்கன்னா வார வாரம் கட்டு சேவல் சந்தை நடக்குது. நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்குறோம். அது மாதிரி கட்டு சேவல் வாங்கணும் விற்கணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு கறிக்காக வளர்த்தணும், ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸில் ஒரு சேவல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நல்ல ரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை ரகமான கோழியாக வேணும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொக்கு வேலை இது மாதிரி பார்த்திங்கன்னா டை பிளாக்கு, கீரி இல்லை சுள்ளி, இது மாதிரி பேடு, இது மாதிரி எந்த ரகம் வேணும் அப்படின்னு நண்பர்கள் வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாங்களா நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. ஒரு நல்ல சேவல் வாங்கணும், நல்ல கோழி வாங்கணும், விடியகாலை ஒரு 4 மணி 3 மணிக்கு வந்தீங்கன்னா வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோழியெல்லாம் நிறையா வருதுங்க. வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிகள் நிறையா வராங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரகம் நல்ல கோழி எல்லாமே அவங்க ஓரளவுக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கோழி விற்கணும் வாங்கணும்னா கூட காலையில் நேரமாக நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு சேவலோ கோழியோ கொண்டு வந்திங்கன்னா நல்ல ஒரு விலைக்கு கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கணுங்கிற நண்பர்களும் நம்ம சந்தைக்கு வந்து கொஞ்சம் நேரமாக வந்தோம்னா கோழி நிறையா இருக்குங்க, பார்த்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா வியாபாரிகள் வாங்கிட்டாங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒரு லாபம் வச்சு தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நாமளே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வாங்கிட்டோம்னா எதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்.
அவரே கேட்கணும் தான் நான் சொன்னேன். நான் சொல்ல மாட்டேன்.
ஆளை கொத்து பார்த்து.